அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
ஐயா, நான் பெங்களூர்லேருந்து தேவேந்திரன் என் பேர். பாடம் நாலு உபதேசம் வாங்கியிருக்கேன். நல்லா மாற்றம் தெரியுது, நல்லா பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்குள்ளே எழுகிற எழுகின்ற கேள்விக்கும் எனக்கே ஆன்சர் தெரியுது. அந்த மனநிலைக்கு நான் வந்துட்டேன். அதுக்கு அடுத்தது என்னன்னா, அதுக்கு முன்னே சோகம், எது எடுத்தாலும் பதட்டம், அதெல்லாம் இருந்தது. நான் பிஸ்னஸ் பண்ணுறதுனால இப்போ பணம் பணம் சம்பாதிக்கின்ற எண்ணமே எனக்கு ஜாஸ்தி வரமாட்டேங்குது. ஏன் எப்போ பார்த்தாலும் தனிமையை விரும்புது. இவ்வளோ மாற்றங்கள் எனக்குள்ளே ஏற்பட்டுக்குது ஐயா. அப்புறம் இன்னொரு கொஷின் ஒன்று கேட்கணும் ஐயா. மனத்தில் இரண்டு மனம் இருக்குது ஐயா, ஆழ்மனம் மேல் மனம் ஒன்று உண்டா?
மனம் வந்து ரொம்ப விசித்திரமானது. அதை பேசணும்னா வந்துட்டு ஒரு நாள் இல்லை ஒரு மாதம் கூட பேசிக்கிட்டே இருக்கலாம். இந்த மனமாகப்பட்டது ரெண்டாக செயல்படும். இதையே வந்துட்டு ஆள் மனம்னு சொல்லலாம், இல்லை மேல் மனம்னு சொல்லலாம். இந்த மனமாகப்பட்டது எப்படி ரெண்டாக செயல்படுதுன்னா, செய்யின்னு சொல்லும், அதே மனுஷன் வந்து செய்யாதான்னு சொல்லும். ஏன் அதே மனுஷன் செய்யின்னு சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்து மறுபடியும் செய்யாதான்னு சொல்லும். இந்த மனமாகப்பட்டது எப்படின்னா, உங்களை முன்னாடியும் போகக்கூடாது, பின்னாடியும் வரக்கூடாது. அந்த மாதிரி தான் வந்து இந்த மனம் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இதை வந்து ஆழ்மனம்னு சொல்லுவோம். நல்லது சொல்கிறதெல்லாம் ஆழ்மனம்னு சொல்லுவோம், இல்லை சரியான விடை தர்றதெல்லாம் வந்து ஆழ்மனம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மனசு வந்து ரெண்டு இல்லை. ஆனால் என்னன்னா, அமை மனம் வந்துட்டு அமைதியாக இருக்கும் பொழுது உங்களுடைய ஆன்மாவுடைய வெளிப்பாடு தெரிய ஆரம்பிக்கும். நல்லா பாடம் பண்ணி நல்லா வேகமாக உள்ளே போகும்போது அப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிய வரும்போது அது வந்துட்டு உங்களுக்கு தெளிவாக புரியும், இது மனதுலேருந்து வருதா எங்கேருந்து வருதுன்னு. ஸோ இந்த மனமாகப்பட்டது தான் ரெண்டாக செயல்படுதே தவிர்த்து இது ஆழ்மனம் மேல் மனம் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ஓ, ஒன்று தானே ஐயா?
ஒன்றுதான்.
ஆத்மா.
சின்னமனூர்லேருந்து வந்திருக்கேன். இப்போ சாமி, நம்ம இப்போ நான் இறந்தேன்னு சொன்னால் என்னுடைய ஆன்மா வந்து என்னுடைய ஆன்மா இருக்குல்ல சாமி, அது வந்து என்ன செய்யுது, என்னுடைய ரத்த சம்மந்தப்பட்டவர்களுடைய கருவில் கருவில் உருவாகிற குழந்தைகளுடைய உடம்புல போய்த்தானே என்னுடைய கர்ம வினைகளை தீர்க்கணும். அது மற்றவங்க ரத்த சம்மந்தப்பட்ட கருவில் உள்ள குழந்தைகள் போய் அது ஆன்மா நுழைஞ்சு அது கர்ம இங்கே தீர்த்து.
மறுபடியும் சொல்லுங்க, புரியல.
அதாவது இப்போ நான் இறந்த உடனே என்னுடைய ஆன்மா இருக்குது. நான் செஞ்ச கர்ம வினைகளை வந்து என்னுடைய ரத்த சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டவர்களின் கருவில் உருவான குழந்தைகளுடைய போய் அந்த ஆன்மா வந்து கர்ம வினைகளை தீர்க்கணும். அது இல்லாமல் மற்ற ரத்த சம்மந்தப்பட்ட கருவில் உருவான குழந்தைகளுடைய உட உடம்பு போய் அந்த ஆன்மா போய் என்னுடைய கர்ம வினைகளை தீர்க்குமா சாமி? அதை கேட்குறேன்.
ஆன்மா, உங்களுடைய ஆன்மா வந்துட்டு பிறவி எடுத்து இந்த வினை பல இதுக்கு முன்னாடி எத்தனை பிறவியில வந்து வினை செஞ்சீங்களோ அதெல்லாம் அனுபவிக்க தான் மறுபடியும் மறுபடியும் இந்த உடம்புன்றது எடுத்துக்கிட்டே இருக்கும்.
சரி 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 சரி
ஓகேங்களா? உங்கள் ஆன்மா வந்துட்டு வேற இதுல வந்துட்டு போகாது. நீங்க எந்த மாதிரி வினை செய்றீங்களோ அந்த வினைக்கு ஏற்ற மாதிரி புல்லாகி பூடாகி செடி கொடிகளாகி மரங்களாகி அந்த மாதிரி கடைசியில மனித பிறவின்னு எடுத்தது. மனித பிறவை எடுத்துட்டு இப்போ எந்த மாதிரி செயல்கள் செய்யறோமோ அதுக்கேற்ற மாதிரி மறுபடியும் அந்த நிலைகளுக்கு போயிடும்.
சரி சரி.
புல்லாகி பூண்டாகி அந்த மாதிரி போயிடும். இந்த மனித பிறவியில நல்ல விஷயம் செஞ்சு நல்லது பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த ஆன்மீக பாதையிலேருந்து ஓரளவுக்கு அந்த தெளிவு வரும்போது இந்த ஆன்மா ஆகப்பட்டது என்னன்னா அந்த இந்த பாதையை மறுபடியும் பிடிக்கிறதுக்காக அதுக்கேற்ற மாதிரி அந்த உடலை வந்து எடுத்துக்கிட்டு போக ஆரம்பிக்குமே தவிர்த்து நம்ம இந்த பாதையில வராமலோ இந்த ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்காமலோ நம்ம இது பண்ணும்போது அது மரணம் சம்பவிக்கும் போது அந்த ஆன்மா ஆகப்பட்டது என்ன ஆகும்னா மறுபடியும் அந்த வினைக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு உடலுக்குள்ளே வந்துட்டு அது ஆட்டோமேட்டிக்காக போய் தேர்ந்தெடுக்க முடியாது, அது உள்ளே போயிடும். இந்த வினை தான் வந்துட்டு டிசைட் பண்ணும் நீங்கள் வந்து எந்த உடலை எடுக்கிறீங்கன்ட்டு. ஆனால் இந்த பாதையில் வரும்போது என்ன ஆகும்னா இந்த ஆன்மாவுக்கு வந்து நம்ம ஆன்மாவுக்கு உணர்த்திடுறோம். ஆன்மா வந்து மனம் அடங்கப்பட்டு இந்த ஆன்மாவுக்கு வந்து உணர்த்துறதுனால என்ன ஆகும்னா நம்மளுக்கு அந்த தெளிவு வந்து இந்த ஆன்மா வந்து விழிப்படையுது. விழிப்படைகிறதுனால அது அடுத்த உடலை வந்து அது தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கும். அதனால தான் வந்துட்டு மகான்கள் வந்துட்டு சில மகான்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது முன்னாடி அந்த ஜென் துறவி கதை கூட சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ அடுத்த பிரிவில் நான் இந்த மாதிரி போயிட்டு பிறப்பேன்ட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி அடுத்த நான் அடுத்த பிறவியில் நான் இங்கே போய் பிறப்பேன், நான் இந்நேரம் வந்துட்டு போய் பிறப்பேன்ட்டு வந்துட்டு சில மகான்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி அந்த முடிக்கிறதுக்காக அவங்களுக்கே வந்து கடைசியில் வந்து தெரிய ஆரம்பிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி போகும்போது சில மகான்கள் அதை வெளில சொல்லுவாங்க, சில மகான்கள் எதுக்கு இதை போய் வெளில சொல்கிறதுன்னு சொல்லாமல் சைலண்டாக வந்துட்டு அந்த முக்தி என்ற நிலைக்கு வந்து போயிடுவாங்க.
ரொம்ப நன்றி சாமி. இன்னொரு கேள்வி சாமி. இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து சக்தியாக பிறக்குது, பிறந்து ஜீவனாக வளருது. ஒரு பதினஞ்சு வயசு பதினெட்டு வயசு மாதிரி ஜீவனாக இருக்குது. அது பிறகு அதுக்கு மனம் வந்து தன்னுடைய கல மனைவி குழந்தை அப்படின்னு போதும். அந்த மாதிரி குழந்தை எல்லாம் பண்ணி போய் ஆசை பாசைகள்லாம் போய் அதை செஞ்சு இதை செஞ்சு ஒரு உறவை இழந்தோ இல்லாட்டி ஒரு புறால ஏமாற்றப்பட்டோ அதன் பிறகு ஒரு ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் நமக்குள்ள இருக்க இறைவனை கண்டுபிடிக்கிறதுனா அது குரு குரு மூலமாக தான் அந்த இறைவனை கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து என்ன எப்போ எப்போ வர்றாங்கன்னு சொன்னால்,
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
அந்த அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எப்போ வர்றாங்கன்னு சொன்னால், அது ஜீவனாக இருக்கும்போது வரலாம, அது ஜீவனாக ஜீவனாக இருக்கும் வராமல் மனமாகி கல்யாணம் காட்சி குழந்தை குட்டி பிறந்து எல்லாம் பிறந்து ஆசை பாசம் எல்லாம் சம்பாரித்து அடிபட்டு உடிபட்டு இல்லாட்டி ஒரு உறவை இழந்தோ இல்லாட்டி பிறரால் ஏமாற்றப்பட்டோ அதன் பிறகு ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிறாங்களே, ஏன் ஜீவனாக இருக்கும்போது ஏன் அவங்க தேர்ந்தெடுக்க மாட்டேங்கிறாங்க? அது ஏன் அது அவங்களோட வினைப்பயனா? அது வந்து அப்போயே ஒரு குருவை சரியான முறையில் தேர்ந்தெடுத்து அவங்க வந்து அவங்களுக்குள்ள நமக்குள்ள இருக்க இறைவனை தே தெரிஞ்சுக்கலாம்ல சாமி. அது
ஆரம்பத்திலேயே நான் இதே கேள்வியை தான் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஐயாவை கேட்டேன். ஏன் பிறந்ததுமே ஒரு நாலு வருஷத்துலேயே இந்த ஞானப்பாதையை தெரிஞ்சிச்சுன்னா எல்லாருமே வந்துட்டு நாலு வயசுலேயே வந்துட்டு இதுக்குள்ளே வந்துடலாமே, ஏன் சிலர் வந்து பதினஞ்சு வயசுல வராங்க, சேம் சிலர் வந்து முப்பது வயசுல வராங்க, சேம் சிலர் அறுபது வயசுல வராங்க, சிலருக்கு இதை பற்றி தெரியாமலே இருக்கு, ஏன் அந்த மாதிரி இருக்குன்னு ஐயாவை கேட்டேன். ஐயா அதுக்கு என்ன பதில் சொன்னாருன்னா, எல்லாருமே இந்த ஞான பாதையில வந்துட்டாங்கன்னா அப்புறமா வந்துட்டு யாருமே வந்துட்டு இதுல கெட்டவன்றது இந்த உலகத்துல இருக்க மாட்டான், ஓகேங்களா? அதனால வந்துட்டு உன் வினை இந்த பிறவியில இந்த பிறவியில இந்த வயசுல இருந்து தான் ஞானம்ன்றது உனக்கு தோன்றணும்ன்ட்டு எழுதி வைக்க விதி உங்க கர்ம வினையினால எழுதி வைக்கப்பட்டது. அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்க வந்துட்டு அந்த அந்த பர்டிகுலர் வயசுல சிலர் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் இருந்தார், அப்பர் இருந்தார். ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு வயசுலயும் ஞானத்தில் வந்தாங்க, அறுபது வயசுலயும் ஞானம் உச்சத்துக்கு வந்தாங்க. ஏன் அந்த மாதிரி வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு படைக்கப்பட்ட விதி அந்த மாதிரி இருக்கு. இப்போ நம்மளும் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இருபது வயசு வரைக்கும் நம்மளுக்கு இந்த ஞானத்தை பற்றி தெரியவே தெரியாது. எனக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு இருபத்தி இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்துட்டு ஞான பத்தி ஞானத்தை பற்றி தெரியாது. சின்ன வயசுல வந்துட்டு அப்படி இப்படி பேசியிருக்குமே தவிர்த்து, அம்மா சொல்லும் போதெல்லாம் கேட்டுருக்குமே தவிர்த்து இது மேலே இவ்வளோ ஈடுபாடு இல்லை. ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் இது மேலே அதிகமாக ஈடுபாடு வர ஆரம்பிச்சுது. ஏன்னா அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு படைக்கப்பட்ட விதி இந்த பிரிவில் இங்கிருந்து ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி வந்து இறை தேடல்லேருந்து உள்ளே வரணும்ன்ட்டு. ஸோ அந்த மாதிரி படைக்கப்பட்டதால அந்த வயசுக்கு வரும் நம்ம வினைகளை வச்சு தான் வருமே தவிர்த்து, இல்லைன்னா எல்லாருமே நாலு வயசுல வந்துட்டு அந்த காலத்தில் வந்துட்டு ரொம்ப பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்ததுமே வந்து ஒரு ஒரு அஞ்சு வயசுல வந்துட்டு ஒரு குரு கிட்ட வந்துட்டு அவங்க இதில் விட்டுடுவாங்க, ஆசிரமத்தில் விட்டுடுவாங்க. அங்கேயே தான் எல்லா கலைகளும் கற்றுக்கிட்டு ராஜா காலத்துலலாம் வளருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு விட்டு இருக்கலாம்.
குருகுலங்களுக்கு
அந்த மாதிரி இல்லை இல்லை நம்மளுக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இந்த ஞானம் இதுக்குள்ளே வரணும்னு இருக்கு. அது இல்லாமல் நம்ம கலாச்சாரமும் அந்த மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில மதங்களில் வந்துட்டு வாரம் வாரம் கண்டிப்பாக வந்துட்டு அவங்க தேவாலயத்துக்கு போகணும், வழிபடணும், அது கண்டிப்புன்ற இது இருக்குது. நம்ம இந்து மதத்தில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்கள் மனம் உங்கள் மனம் வந்துட்டு அஞ்சு வயசுலேருந்து பக்தி ஆரம்பிக்குதா, பக்தி ஆரம்பிக்கட்டும். அறுபது வயசுல பக்தி ஆரம்பிக்கலாம், கோவிலுக்கே போனதில்லை, நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல தான் கோவில் வாசப்படியே மிதிக்கிறேன் அப்படியும் இருக்காங்க. ஸோ வந்து அந்த மாதிரியும் இருந்தாலும் நம்ம வந்து ஏற்றுப்போம். அதே மாதிரி வந்து இருபது வயசுல ஞானத்துக்கு போகிறோமா ஏற்றுப்பாங்க. ஸோ நம்ம இது கலாச்சாரம் மட்டும்தான் அந்த மாதிரி வந்துட்டு அழகாக இருக்குது. ஏன்னா உங்கள் மனம் வந்துட்டு எப்படி இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் என் மனசுக்கு பிடிச்சி தான் நான் இங்கே வரணும். நான் வற்புறுத்துறால இங்கே வரேன், இல்லை பௌர்ணமி பௌர்ணமி இங்கே கட்டாயம் வரணும்ன்ட்டு வந்தேன்னா இங்கே உட்காந்துட்டு இருப்போம். நம்ம ஆஃபீஸ் யோசிப்போம், என் ஆஃபீஸில் என்ன வேலை நடக்குதுன்னு தெரியல, எங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இதே தான் பாதி இடத்துல வார வாரம் போகிற இடத்துலலாம் அதுதான் நடக்குது. வார வாரம் வந்துட்டு போவாங்க, உட்காருவாங்க ப்ரேயரில். ஆனால் வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு மத்தியானம் வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்லாமா, மட்டன் பிரியாணி சாப்பிட்லாமா, இல்லை வீட்டில் என்ன பண்ணுறாங்க, இந்த வேலை விட்டு வந்துட்டோமே வீட்டில், அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கும். இது மனம் உகுந்து நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த செயல் வந்து சித்தி ஆகும், அந்த செயல் வந்துட்டு சக்ஸஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம ஐயாவும் அடிக்கடி சொல்லுவார், மனமே குரு மனமே குருன்னு சொல்றது. அதுதான் ரொம்ப முக்கியமான காரணம். நம்ம மனசு அதை சொல்லாம நம்ம பண்ற எந்த ஒரு காரியமும் நம்மளால பண்ணவே முடியாது. நண்பர்கள் இருப்பாங்க, இங்க எல்லாருக்குமே நம்மளுக்கு நண்பர்கள் இருப்பாங்க. ஒரு அஞ்சு நண்பர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க மட்டும்தான் இங்க வர மாதிரி இருக்கும், மீதி நாலு பேர் வரமாட்டாங்க. ஏன் வரலன்னு யோசிச்சு பார்த்துருக்கோமா? ஏன்னா அவங்களுக்கு அந்த மனம் வந்துட்டு இன்னும் வரல, இங்க வரணும்னு வரல. இன்னும் நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து நான் ஐயா வீடியோ வந்து நாலு வருஷமா பார்க்குறேன், ஆனால் இப்போதான் என்னால் வந்து வரவே முடிஞ்சுது, இதுக்கு முன்னாடி என்னால் வரவே முடியல, என்னதான் ட்ரை பண்ணாலும் என்னால் முடியல. ஏன்? உங்கள் மனம் அப்போதான் வந்துட்டு ஒரு தெளிவுபட்டு போய் ஆகணும். யாருக்குமே இங்கே வேலை இல்லையா, யாருமே நம்ம பிஸியாக இல்லை, எல்லாருமே நம்ம பிஸியாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் என்ன ஆனாலும் நம்ம ஐயாக்காக வரணும், இல்லை இங்கே உபதேசம் வாங்குறதுக்காக வரணும்ன்ட்டு இவ்வளோ பேர் நம்ம வந்து இங்கே கூடியிருக்கோமே, எதுக்காக? நம்ம மனம் எல்லாமே ஒரு நல்ல நிலையை அடையணும், ஒரு உயர்நிலையை அடையணும் வாழ்க்கையிலன்றதுக்காக தான் வந்துட்டு இங்கே வந்திருக்குமே தவிர்த்து வேற எந்த விஷயத்துக்காக இல்லை. இல்லை யாருமே நம்ம இங்கே வற்புறுத்தி வர
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.